رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? எந்த வாகனம் கொண்டு வரப்பட்டு அதில் ஏற்றப்பட்ட நபி அவர்கள் பைத்துல் முகதஸை அடைந்தார்கள்? இதுக்கான ஆன்சர் புராக். ramadan மாதத்தை பொறுத்தவரை அருள் நிறைந்த மாதம், பரக்கத்தான மாதம் என சொல்ல காரணம், இந்த மாதத்தில்தான் அல் குர்ஆன் இறங்கி அருளப்பட்டது. மற்ற மாதங்களை விட ramadan மாதம் சிறப்பு பெற இதுவே காரணம். இந்த மாதத்தின் ஒரு இரவில் முதல் வஹி இறங்கியது. அந்த ஒரு இரவின் காரணமாகவே இந்த முழு மாதத்தையும் கண்ணியப்படுத்துகிறோம். அந்த ஒரு இரவு 1000 மாதங்களை விட சிறந்த இரவு. ஒரு இரவு 1000 மாதத்திற்கு சமம் என சொன்னாலே அது ஆச்சரியமான விஷயம். ஆனால் அதைவிட அதிகமாக, அதாவது 1000 மாதங்களை விட சிறந்த இரவு என அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மாதத்தை மிக மிக சிறப்பாக்கி வைத்திருக்கின்றான். அந்த இரவில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மற்றும் பல ஆயிரம் மலக்குமார்கள் பூமிக்கு இறங்குவார்கள். ramadan 1 ஆரம்பித்து நாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பது அந்த இரவுக்காக தான். கடைசியாக இப்ப அந்த இரவும் வந்துவிட்டது. இன்னைக்கு ramadan நோன்பு 21வது இரவு. கடைசி ஒற்றைப்படை இரவுகளில்தான் லைலத்துல் கத்ர் இரவு உள்ளது. இன்று இரவு முதல் நாம் அந்த இரவை தேட வேண்டும். இனி வரும் ஒவ்வொரு நாளும் மிக மிக முக்கிய நாட்கள். அதிகமாக துஆக்கள் ஓதி, தௌபா செய்து, குர்ஆன் ஓதி, திக்ர்கள் எடுத்து தொழுது அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும். கடைசி 10 நாட்களிலும் நாம் இதுபோல் செய்துவிட்டால் லைலத்துல் கத்ர் இரவை அடைய முடியும். 1000 மாதங்கள் தொடர்ந்து அமல்கள் செய்த நன்மைகள் நமக்கு கிடைக்கும். லைலத்துல் கத்ர் இரவிற்கு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துவாவை கற்றுத்தந்துள்ளார்கள். பாவ மன்னிப்பிற்கான துவா தான் அது. அந்த துவாவை மனப்பாடம் செஞ்சு இன்று இரவு முதல் ஓத ஆரம்பிங்க. அந்த துவாவை நான் இப்போ ஓதி காமிக்கிறேன். அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. இதோட மீனிங் என்னன்னா, யா அல்லாஹ், நீ மன்னிக்க கூடியவன், மன்னிப்பை விரும்புபவன், என்னை நீ மன்னித்து விடு. இந்த துவாவை பொருள் உணர்ந்து தொடர்ந்து ஓதி கடைசி 10 நோன்புகளை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். இதன் மூலம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பாவங்களை மன்னிப்பான். நாம் வசதியாக வாழ வேண்டும், கடன் தீர வேண்டும், நல்ல வேலை கிடைக்க வேண்டும், நோய் நீங்க வேண்டும், தேவைகள் நிறைவேற வேண்டும், விரைவில் திருமணமாக வேண்டும், குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும் என எந்த நோக்கம் உங்களுக்கு இருந்தாலும் சரி, நீங்கள் கேட்கும் இந்த துவாவின் மூலம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு அனைத்தையும் தருவான்.
சோதனைகள் முசீபத்துகளை வேரோடு அழிக்கும் சக்தி பாவ மன்னிப்பு துவாக்களுக்கு இருக்கு. நீங்கள் கேட்கும் இந்த துவா நிச்சயம் உங்கள் அனைத்து சோதனை நீங்க காரணமாக இருக்கும். அதனால இன்று முதல் ஒவ்வொரு நாளும் ஓத ஆரம்பிங்க. ஓதி அதிகமாக துவா செய்யுங்க. என்னையும் உங்க துவால சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். எதை தர்மமாக கொடுத்தாவது நரகத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளுங்கள்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.